வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவனக்கு கூறிய எப்பவும் போல அது வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென் நாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இப்போ குரு பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில இதுவரைக்கும் நம்ம பார்த்தது மகர ராசி இன்றைக்கு நம்ம பார்க்க போவது கும்பராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல குரு பயிற்சி என்பது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது இந்த குரு பயிற்சியானது சரியாக ஏப்ரல் முப்பதாம் தேதி என்று நடைபெறுகிறது மேஷ ராசியில் தச்சம் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயரவிருக்கிறார் இந்த அமைப்பு என்பது கும்பராசினியர்களுக்கு எப்படியாக இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம் கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராம் வீடு சனி பகவான் மூலத்திரிகுணஸ்தானம் அடையக்கூடிய வீடு இந்த வீடு இந்த கும்பராசி நேயர்கள் இப்போ தற்சமயம் ஏழரை சனியில ஜென்ம ராசியில ஏழரை சனி சஞ்சாரம் செய்வதால் மிகுந்த அவஸ்தைக்கு உண்டாகி இருக்கக்கூடிய இந்த கும்பராசி நேயர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியானது உண்மையை சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக தான் வருது இது எப்படி ரிலீஃப் கிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள் இதுல வந்து அஞ்சு கிரகங்கள் மிக வேகமாக சுழலக்கூடிய கிரகங்கள் ஒரு நாலு கிரகங்களானது பர்மனன்டா அதாவது ஒரு வருடத்திற்கும் மேலதான் மூவ் ஆவாங்க அப்படி இருக்கக்கூடியதுல குரு ராகு கேது சனி பகவான் குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசம் செய்வார் ராகு கேது ஒரு பயிற்சி என்பது ஒன்றரை ஆண்டுகளுக்கு பதினெட்டு மாதங்களுக்கு முறை சரியாக நினைக்கணும் அதே மாதிரி சனி பகவான் என்பவர் ஒன்பது கிரகங்களிலுமே மந்த காரகன் என்று அழைக்கப்படுகிறார் மந்தகன் காரகன்னா கொஞ்சம் சோமேரியா மூவ் பண்ணக்கூடியது மெதுவா மூவ் பண்ணக்கூடியது அந்த சனி பகவானவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போவதற்காக இரண்டரை ஆண்டுகள் முதல் மூணு ஆண்டுகள் வரை எடுத்துக்கொள்கிறார் அதே நேரத்தில் சந்திரன் இரண்டரை நாள்ல ஒரு ராசியை கடப்பார் இதுதான் உள்ள வித்தியாசம் இப்போ இந்த சனி அஷ்டமசனி ஏடரசனி இந்த ஏழரசனியுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கடன் தொல்லை எல்லாத்துக்கும் மேல சனினா என்ன சனினா சிம்பிளா சொல்லணும்னா சந்திரன் என்பது மைண்டுங்க உங்களுடைய மனசு அந்த மனசு அது மேல சந்திரன் மேல வந்து சனி வந்து உட்கார்றாருன்னு சொன்னா அது வந்து ஏழரசனி அதாவது மனசை வந்து சனி பிடிப்பது அப்படின்னா முதல்ல என்ன நடக்கும் ஏழரசனி இல்லைன்னா மைண்டு வேலை செய்யாது மைண்டு வேலை செய்யுதுன்னு சொன்னா வாயில வர வார்த்தைகள் தப்பா வரும் இந்த வாயில வர வார்த்தைகள் தப்பா வந்துன்னா செய்யற வேலையும் தப்பா தான் இருக்கும் அப்ப உறவுகள்ல பாதிப்பு பண பரிவர்த்தனையில இஷ்யூஸ் பொருளாதாரத்துல பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இப்படி உடல் ஆரோக்கியம் போன்ற பல விஷயங்கள் இந்த ஏழரை சனியுடைய தாக்குதலினால் நிறைவேறும் இப்போ சனி பகவான் ரெண்டு விதத்துல வேலை செய்வார் ஒண்ணு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அவர் நல்லபடியா இருக்காருன்னு சொன்னா நல்ல பலனை செய்வார் தவறான முறையில இருக்காருன்னு சொன்னா தவறான பலன்களை செய்வார் ஆனா கோச்சார ரீதியாக வரக்கூடிய சனி பகவான் அதாவது அஷ்டம சனி மற்றும் ஏழரை சனியில வரக்கூடிய சனி பகவான் கண்டிப்பா நூறுக்கு நூறு சதவீதம் பனிஷ்மெண்ட்டை தான் கொடுப்பார் அவர் கர்ம காரகன் அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய அத்துணை தவறுகளுக்கும் நீதிபதியாக தன்னுடைய தீர்ப்பை வழங்கவே சனி பகவான் வருகிறார் முப்பது ஆண்டுக்கு ஒரு தடவை நல்லா வாழ்ந்தவனும் இல்ல முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை கெட்டு போனதவன அப்படின்னு சொல்றோம் தமிழில் ஒரு பழமொழி அது சனி பகவானை வச்சு சொல்லக்கூடிய பழமொழி தான் அப்படிப்பட்ட சனி பகவான் இன்றைக்கு கும்பராசினியர்கள் மனசுல கடுமையான கவலை சோகம் எதிர்காலத்தை நினைத்து பயம் இதை தவிர தடுமாற்றம் முடிவெடுக்க முடியாத தன்மை எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் தடைகள் தாமதங்கள் இதற்குள்ள இருக்கக்கூடிய வாழ்க்கையை நடத்தக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொன்னா அது மிக இல்ல எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது தற்சமயம் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அல்லாத துயரம் அதாவது தீராத கஷ்டங்களை கொடுத்து கொண்டு வருகிறார் என்றால் அது அது ஒரு பக்கம் கொடுத்தாலும் கூட இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுபவான் அவர் பங்குக்கு உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத வார்த்தைகளை வாயிலிருந்து பிடுங்கி வச்சு அதன் மூலியமா வம்பு வழக்கு தகராறை கொண்டு வந்து விடுவார் இது ஒரு பக்கம் இருக்கு எல்லாத்துக்கும் மேல இப்பொழுது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏப்ரல் முப்பதாம் தேதி சரியாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு மாறும் பொழுது இரண்டாம் அதிபதி ஏறுகிறார் என்ற பொருள் கேந்திரம் அப்படின்னு சொன்னா ஒன் போர் செவன் டென் இந்த இடங்களை கேந்திரஸ்தானம்னு சொல்றோம் கேந்திரம்னா வேற ஒன்னும் இல்ல மத்திய இடம் அதாவது சென்டர் பிளேசஸ் சொல்றோம் இதுதான் இப்போ இந்த மாதிரி வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடம் ஆதிபத்தியம் என்ன நாலாம் இடத்திற்கு என்னென்ன விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் தாயாருடைய நலன் மட்டும் இல்லாம வீடு வாகனம் சொத்து போன்றவைகள் இந்த நாலாம் இட குருவினால் நடக்கப்படுகிறது இப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து உபதயஸ்தானத்திலிருந்து நான்காம் இடம் வரும் பொழுது உங்களுக்கு இது நாள் வரை கும்பராசியில இருக்கக்கூடியவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு மிகப்பெரிய விடிய காலம் அதாவது சனி உங்களுக்கு ஜென்மராசியில் இருக்கிறதுனால பிரச்சனை தான் அதை யாரும் மறுக்க முடியாது பொய்யெல்லாம் பேச முடியாது தான் சொல்ல முடியும் சனி ஏழர சனி இருந்தால் பிரச்சனை வரதான் செய்யும் அதை சமாளிக்க தான் வேணும் ஜீரணிக்க தான் வேணும் உற்பத்தி இனமும் தண்ணியை குடிச்சுதான் ஆகணும் எல்லாருக்கும் சனி கெட்டது செய்யறது இல்லை அது சனியுடைய வேலையும் இல்லை சனி பகவான் கொடுப்பது எல்லாம் வந்து அடியல்ல அனுபவம் அந்த வகையில இந்த நான்காம் பாவத்திற்கு மாறக்கூடிய குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியை பார்க்கிறார் அதாவது ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தாருன்னு சொன்னாலே போரும் குரு பார்வை கோடி நன்மை குரு பகவானை பொறுத்த ஒரு முழு சுபக்கிரகம் அவர் இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற இடத்திற்கு வலு அதிகம் இதுதான் ஜோதிடத்துடைய அடிப்படை உண்மை அந்த அடிப்படையில கும்பராசியுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவர் பார்க்கறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு வெளிநாட்டுல பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்றது வேலைக்காக காத்திருக்கிறது வெளிநாட்டுல திருமணம் செய்யக்கூடியது திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடியது வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய கும்பராசினர்களுக்கு லாட்டரி அடிக்குமா அப்படின்னு கேட்டா இந்த ஒரு வருஷம் அதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம் ஜாக்பாட் வாங்குவாங்க ஒரு டாலர் ஒரு யூரோ கொடுத்து வாங்குவாங்க அதுல சத்தியமா சொல்லணும்னா இந்த வருஷம் ப்ராபபிலிட்டி ப்ராபபிலிட்டி ஆஃப் ஹிட்டிங் த லாட்ரி அப்படின்னா ஆங்கிலத்துல சொல்லும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மையானது அதற்குரிய சாத்தியம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பார் குரு பகவான் அதாவது உங்களுடைய பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம் அதை குரு பார்க்கிறாருன்னு சொன்னா கும்பராசியில இவ்வளவு நாளா இவ்வளவு வாரங்களா மாதங்களா ஆண்டுகளா இருந்து வந்த தொழில் முடக்கங்கள் அதாவது ரியல் எஸ்டேட் துறை அரசியல் துறை ஹோல்சேல் டீலர்ஷிப்பு ஹோட்டல் பயோ ஆர்கானிக் ப்ராடக்ட் ஷோரூமு இதையெல்லாம் வைத்திருக்கிறவர்களுக்கு தொழில் முடக்கம் இருக்குன்னு சொன்னா அந்த தொழில் முடக்கத்தை காலி பண்ணதான் இந்த குரு பகவான் பெயர்ந்து வராருன்னா அது மிக அப்ப குரு பகவான் பார்க்கக்கூடிய சமசப்தம பார்வை ஏழாம் பார்வையினால் உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில மிகப்பெரிய அளவுக்கு அபிவிருத்தி செய்யக்கூடிய யோகங்கள் கிடைக்கும் அதாவது எக்ஸ்பென்ஷன் ஆஃப் பிசினஸ் ஒரு பிரான்ச் வச்சிருக்கீங்க மூணு பிரான்ச்சு அஞ்சு பிரான்ச்சு தொடங்கக்கூடிய யோகங்கள்லாம் அவர் ஏற்படுத்துவார் கும்பராசியில இருக்கக்கூடிய சில நேயர்கள் ஏன் பல பேர் சொல்லலாம் நெகட்டிவான மைண்ட் செட்டோட இந்த வீடியோவை தயவு கூர்ந்து பார்க்காதீங்க யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் என் பின்னாடி வாங்க நம்பிக்கை இல்லாதவங்க அப்படியே டோர் திறந்திருக்க வெளியில போயிடலாம் எந்த ஒரு ஹாட் ஃபீலிங்ஸும் கிடையாது அதாவது நம்பினார் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு என்ற வாக்கியத்திற்கு என்க குரு பயிற்சியானது கும்பராசிக்கு மிகப்பெரிய ரிலீஃப கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் வருது இதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அது தவிர அவருடைய ஒன்பதாம் பார்வையால சிறப்பு பார்வையால பன்னிரெண்டாம் வீடு உங்களுடைய மகர ராசி அவர் பார்க்க பார்க்க இருப்பதினால் உங்களுக்கு கண்டிப்பாக அதாவது மனைவியோட நல்ல ஒரு மனநிலை நல்ல ஒரு சொந்தம் பந்தங்கள் பாசம் அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதே மாதிரி கணவருடைய அன்பும் மனைவிக்கு கிடைக்கும் பிரிந்து போன கணவன் மனைவிக்கு இந்த வரக்கூடிய ஓராண்டு என்பது கும்பராசியில் இருக்கக்கூடிய பிரிந்து போன கணவன் மனைவிக்கு ஒரு வரப்பிரசாதமான ஆண்டு நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு திடீர்னு ஒரு அன்பு வரும் கணவர்கிட்ட இருந்து இவரா இப்படி நம்ம கிட்ட இருக்காருன்னு உங்க மனசை சஞ்சலப்படுத்துற அளவுக்கு இருக்கும் அதே மாதிரி மனைவி எம் மொண்டாட்டியா என்கிட்ட ஆசையா பேசுறா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சில அதிர்ச்சிகள் நடந்தே தீரும் ஆக இன்ப அதிர்ச்சிகளை கொடுப்பதற்காக தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நடக்கிறது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கூட எத்தனை தடைகள் வந்தாலும் கூட எத்தனை தாமதங்கள் வந்தாலும் கூட இறைவனுடைய அருளும் அவர் நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை மட்டுமே தான் உங்களை காப்பாற்ற முடியும் வருகின்ற குரு பயிற்சிக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய பரிகார மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிரீணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதையாக இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு முறை நீங்கள் ஜபம் செய்து வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நினைக்கவே முடியாத அளவிற்கு வெற்றிகளை குவித்து தரும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்